வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது கூட்டுறவுத்துறையில் ஒரு வேலைவாய்ப்பு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேஷன் கடையில் க விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் இந்த பணியிடத்திற்கான அறிவிப்பு அப்படின்றது கூடிய விரைவிலேயே வரப்போகுது. அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், மாவட்ட ஆள் சேர்ப்பு எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த அன்னைக்கு வந்து வந்திருக்கு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது. மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் மூலம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் பணியிடங்களுக்கு பணியாளர்கள் தெரிவு செய்வது தொடர்பான வழிகாட்டி நெறிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா. ஸோ இது அரசாணை என்ன அது இதுன்னு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையானது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் பணிகள். இதுதான் வந்து இதற்கான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையத்தின் மூலம் பொது விநியோக திட்டத்தின் கீழ் செயல்படும் கூட்டுறவு நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதிய காலி பணியிடங்களுக்கு, அதாவது முப்பதாம் தேதி வரையும், இந்த மாதம் முப்பதாம் தேதி வரையும் எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்ற விவரத்தை வந்து அளிக்கணும் அப்படின்ற தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. பொதுப்பணி நிலைத்திரலில் வழங்க வேண்டிய செயலர் மற்றும் உதவி செயலர் பதவி உயர்வுகளை வழங்கிய பின்னரே காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். இதனைத் தொடர்ந்து கீழ்நிலை பணியிடங்களுக்கு நிரப்ப வேண்டும். இதன் பின்னரே விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் பணியிடங்களை கணக்கிட்டு அறிவிக்க வேண்டும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு நியாய விலை கடை விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் தெரிவு செய்வது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகள் இவ்விணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் அப்படின்றது நிறைய பேர் வந்து கூட்டுறவுத்துறையிலையும் சரி, மற்ற வேலைகளுக்கும் சரி, அதே போல் வந்து உங்களுக்கு விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர் பணியாளர்களுக்கு ரேஷன் கடையில் வந்து நீங்கள் எதிர்பார்த்து ஜாப் காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது கூடிய விரைவிலே வரப்போகுது அப்படின்ற தகவல் வந்து இது மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த தேர்வுக்கு தயாராகிற நண்பர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் இது எல்லாமே ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது எங்கேயாவது வெளியில் கொடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் எடுத்து ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. கண்டிப்பாக அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.